வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆதாரம் தான் இன்னைக்கு நிர்மலா சீதாராமனை தூங்க விடாம நைட்டு முழுக்க முழிச்சிருக்க வச்சிருக்கு. மோடிக்கே பயம் வந்துருச்சு, என்னடா இவ்வளவு ஆதாரம் அடுத்தடுத்து வெளி வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறதா. நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, கரெக்டா அந்த சரிவு நடக்கும்போது 33,000 கோடி எதுக்கு நீங்க அதானிக்கு கொடுத்தீங்க? யாருடைய உத்தரவின் அடிப்படையில் போச்சு? இந்த வாஷிங்டன் போஸ்ட் ரொம்ப அழகாக டாக்குமெண்டே வெளியிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு, அந்த 33,000 கோடி எப்படி டிரான்சாக்சன் நடந்துச்சு அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிட்டு இருக்காங்க. கடந்த நவம்பர்லயே ஒரு 12,000 கோடி, அதுக்கு பிறகு ஒரு 7,800 கோடி, இது எல்லாம் எப்படி LICக்கு லாஸ் ஆச்சு? இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு? யாருடைய உத்தரவின் பேரில் இது நடந்துச்சு? இந்தியாவில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் பினான்சியல் சர்வீஸ் யாரு கட்டுப்பாட்டு இருக்கு? அந்த டிபார்ட்மெண்ட் உத்தரவிடாம, அது மட்டும் இல்லாம நிதி ஆயோக் அப்படிங்கக்கூடிய பிரதமர் தலைமையில் இருக்கக்கூடிய நிறுவனம் உத்தரவிடாம இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி நடந்துச்சு? இந்த லாஸை யார் பொறுப்பேற்கிறது? இதுதான் வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஆதாரம். கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை பூதகரமா கிளம்ப போகுது. கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு முன்னாடியே ராகுல் எச்சரிச்சார். அவருடைய ட்விட்டர் போஸ்ட் இன்னைக்கு வேணாலும் நீங்க போய் எடுத்து பாருங்க. ராகுல் இது குறித்து ரொம்ப டீடைலா ஒரு ட்விட் போட்டிருக்கிறார். ஜெயராம் ரமேஷ் ட்விட் போட்டிருக்காங்க. இது என்ன நடந்துகிட்டு இருக்கு LIC அப்படிங்கிறது குறித்து, இது யாரு காரணம் அப்படிங்கிறது குறித்து, இதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய 30 கோடி மக்கள் எவ்வளவு மோசமா பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது குறித்து டீடைலா இருக்கு. இவ்வளவு தூரம் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் பேசிக்கொண்டே இருக்கும்போது எப்படி அந்த முறைகேடு நடந்துச்சு? அப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இவ்வளவு ஸ்ட்ராங்கா எதுக்காக இதை செய்யணும்?
இந்தியாவினுடைய சாமானிய மக்களுடைய சொத்தாக இருக்கக்கூடிய LICயினுடைய கோடிக்கணக்கான பணத்தை அதானியினுடைய நிறுவனத்திற்கு கொடுத்திருப்பதாக வாஷிங்டன் போஸ்ட் வந்து செய்தி வெளியிட்டிருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? இதனுடைய பின்னணி என்ன?
நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து ஒரு விஷயம் இருக்கு. நீங்க வந்து LICயினுடைய சொத்துக்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இல்லை இந்தியாவுக்கு வெளியில LICயினுடைய சொத்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 58 லட்சம் கோடி. 58 லட்சம் கோடி அப்படிங்கிறது சாதாரண பணம் கிடையாது. 58 ட்ரில்லியன். இப்போ இவ்வளோ பெரிய சொத்து ஏன் வந்துச்சு அப்படின்னா, 1956 நேருவால் காங்கிரஸால் இந்த சாமானிய நடுத்தர மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் அது. LICயில பல ஸ்கீம்ஸை கொண்டு வந்து உருவாக்கினாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்தியாவினுடைய நடுத்தர வர்க்கம் அழிந்து போய்விடக்கூடாது. ஏன்னா இப்பதான் எல்லாரும் புதுசா வேலைக்குள்ள வர்றாங்க, அரசு உத்தியோகத்துக்குள்ள வர்றாங்க, பொருளாதார முன்னேற்றம் அடையுது. இவங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த LIC நிறுவனம் உருவாக்கப்பட்டுச்சு. தெரு தெருவாக லட்சக்கணக்கான LIC agent India முழுக்க நடந்து அலைஞ்சு இந்த பணத்தை உருவாக்கி இன்னைக்கு LICக்கு இவ்வளவு பெரிய சொத்து இருக்கு. சரி, LIC நிறுவனம் வந்து அதானி மேல பணம் கட்டியிருக்கிறாங்க. அதனால LIC நிறுவனத்துக்கு என்ன லாபம் என்ன நஷ்டம்? இது ஒரு பெரிய கேள்வி வருது. இப்ப பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னங்க அவங்க எல்லா நிறுவனத்தின் மேல தானே பணம் கட்டியிருக்கிறாங்க, LIC மட்டும் அதானி மட்டும் உங்களுக்கு ஏன் பிரச்சனையா மாறுது அப்படிங்கிற கேள்வியை அவங்க கேட்கறாங்க. இப்ப LICயில பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டாடா நிறுவனத்து மேல வந்து கிட்டத்தட்ட டாடா நிறுவனத்தில் எவ்வளவு முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1.25 லட்சம் கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. ஆதித்யா பிர்லால 42,000 கோடி. அது மட்டும் இல்லாம அதானி ஸ்டாக்ல 60,000 கோடி முதலீடு பண்ணியிருக்கு LIC. இது இல்லாம ரிலையன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 82,000 கோடி, ITCல 64,000 கோடி, HDFC பேங்க்ல வந்து 79,000 கோடி.
இது எல்லாம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது எல்லாமே எக்கச்சக்கமான கோடி தனியார் நிறுவனங்கள் மீது இவங்க பணம் செலுத்தியிருக்கிறாங்க.
வழக்கமாக வந்து இப்படி முதலீடு பண்றது.
ஆமா, பணத்தை மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய பணத்தை சும்மா வச்சிருக்க முடியாதுல்ல. அந்த பணத்தை நிறுவனங்கள் மீது முதலீடு பண்ணி அந்த நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய டிவிடன்ஸை வச்சு இந்த LIC ஹோல்டருக்கு அவங்க வந்து பணம் கொடுப்பாங்க, செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. இதெல்லாமே நடக்குது. வழக்கமா நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான், இது ஒன்றும் புது பிரச்சனை கிடையாது. ஆனா என்ன கேள்வி வருதுன்னா, நீங்க ஏன் அதானிக்கு கொடுத்தீங்க, இந்த குறிப்பிட்ட காலத்துல கொடுத்தீங்க, அதானிக்கு கொடுக்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன நடக்குது? இதுதான் ஒரு கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட 33,000 கோடி மதிப்பிலான பணத்தை அதானி நிறுவனத்திற்கு LICயை முதலீடு பண்ண சொல்லி ஒரு நிர்பந்தம் பினான்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா மே மாசம் ஒரு விஷயம் நடக்குது. மே மாசம் அதானி நிறுவனத்தின் மீது அமெரிக்க நீதிமன்றம், நியூயார்க் நீதிமன்றம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அவரை கைது பண்ண சொல்லி உத்தரவிடுறாங்க. எதன் அடிப்படையில் அப்படின்னா, அவங்க மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கடிதத்தை இந்திய அரசாங்கத்துக்கு அனுப்புறாங்க. யாருக்கு அப்படின்னா, அதானி மீது ஒரு அரெஸ்ட் வாரண்டோ இல்ல அவர் மேல இருக்கக்கூடிய சம்மன் தான்.
நடவடிக்கை எடுக்க.
அந்த சம்மனை நேரடியா வந்து அமெரிக்கா வந்து அதானிக்கு அனுப்ப முடியாது. நீங்க வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி மூலியமாக அனுப்பிச்சு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அங்க இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஜுடிஷியல் மினிஸ்ட்ரி இருக்கு பாத்தீங்களா, அங்கிருந்து அதானிக்கு போய் சேரணும். ஆனா இது வரைக்கும் அதானிக்கு போய் சேரல, அந்த சம்மனே போய் சேரல. அது மட்டும் இல்லாம அதானி இந்த விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, வெளிநாடுகளிலிருந்து பணத்தை வாங்கி இங்க லஞ்சம் கொடுக்கிற வேலை நடந்துச்சு பாத்தீங்களா, இது குறித்து சில முக்கியமான ஆவணங்களை இந்திய அரசாங்கத்திடம் தொடர்ச்சியாக கடந்த 6 மாதமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்திய அரசாங்கம் கொடுக்கல. ஸோ நியூயார்க் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்ன அப்படின்னா, உங்க அதானி, அதாவது இந்தியாவினுடைய மோடிக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இவர் கிட்டத்தட்ட 2236 கோடி ரூபாய் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறார். இப்ப இந்திய அதிகாரினா மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாநிலத்திலையும்.
ஒவ்வொரு மாநிலங்கள்ல
இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்ப கரண்ட் உற்பத்தி பண்றோம் பாத்தீங்களா, இதுல ஒரு போர்ஷன் சோலார் எனர்ஜி வாங்க, ரினியூவபிள் எனர்ஜி வாங்க அப்படிங்கிறாங்க. Renewable energy, non renewable energy. Non renewable energy அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிலக்கரியை பயன்படுத்தி உற்பத்தி பண்ணக்கூடிய கரண்ட். ஒன்ஸ் நிலக்கரி எரிச்சுட்டா அது முடிஞ்சிச்சு.
முடிஞ்சு.
வெட்டி எடுக்கக்கூடிய நிலக்கரியை சுரங்கங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சுரங்கங்களை மூடிடுவாங்க, அதை ரினியூவல் பண்ண முடியாது. ஆனா ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, காற்றாலை, சோலார் பவர் பிளான்ட், இது மாதிரி கிரீன் எனர்ஜி நோக்கி நகர்றது.
புதுப்பிக்கத்தக்க.
ஆமா, அப்ப இதுல இருந்து ஒரு போர்ஷனை நீங்க வந்து கரண்டா வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கொள்கை முடிவு, மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு. அது ஒன்றும் தப்பு கிடையாது, நல்ல கொள்கை முடிவு. ஆனா அந்த கொள்கை முடிவை தாண்டி நீங்க இவங்கள்ட்ட தான் வாங்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருக்கு பாத்தீங்களா, நீங்க அதானிட்டு தான் வாங்கணும். அந்த நிர்பந்தத்தை யாரெல்லாம் ஏத்துக்கலையோ, பல மாநிலங்கள் ஏத்துக்கல, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்சமாக பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த 15-20 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட 20-30,000 கோடிக்கு மேல லாபம் ஒவ்வொரு ஆண்டும். அந்த 20-30,000 கோடிக்கு மேல லாபத்தை சம்பாதிப்பதற்காக இந்த ப்ராஜெக்டை இந்தந்த மாநிலங்கள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த அதிகாரிகளுக்கு லஞ்சம் யார் கொடுத்திருப்பாங்க? அதானியினுடைய நிறுவனம் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரினியூவபிள் எனர்ஜி எல்லாத்தையும் மொத்தமாக கட்டுப்படுத்தக்கூடிய மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் நிறுவனம் தான், அதாவது solar energy corporation of India. இப்போ சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலிருந்து எந்தெந்த அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஸ்டேட்ல எந்தெந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த 2300 கோடி லஞ்சத்தை கொடுத்து ப்ராஜெக்டை வாங்கி இதை கொண்டு போய் அமெரிக்காவில் காமிச்சு இங்க பாருங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த சோலார் பவர் ப்ராஜெக்ட் எனக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸை பணத்தை வாங்கியிருக்காங்க எக்கச்சக்கமா. இதுதான் அங்க இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நமக்கு ஆப்வியஸா ஒரு கேள்வி வரும்,
இல்லை, இப்போ நான் கேட்குறது, இப்போ முறைகேடாக காசு கொடுத்து அவங்க இந்த ஆர்டர் எல்லாம் வாங்கினாலும் இது கிடைக்கிறதுங்கிறது உண்மைதானே?
எது கிடைக்கிறதுன்னு சொல்றீங்க?
இந்த ஆர்டர்கள் அதானி நிறுவனத்துக்கு.
அதானி நிறுவனத்தை இப்ப இது மட்டும் இல்லை, இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க மேல இருந்து ஒரு நிலக்கரி சுரங்க ஊழல் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தை வரைக்கும் போச்சு. உச்சநீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா கடந்த காங்கிரஸ் காலகட்டத்தில் நிலக்கரி சுரங்கம் ஏலம் விட்டதை மொத்தத்தையும் கேன்சல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 200-300 குவாரிஸ் கோல் மைன்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணாங்க உச்சநீதிமன்றம். மோடி என்ன பேசினாரு? இது ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி கிடையாது, கோல் காங்கிரஸ் கமிட்டின்னு கலாய்ச்சார். பிற்பாடு இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்கல்ல, வந்த உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா யார் யாருக்கு எந்தெந்த நிறுவனத்துக்கு காங்கிரஸ் டெண்டர் கொடுத்துருந்துச்சோ அதே நிறுவனத்துக்கு அப்படியே கொடுத்துட்டாங்க. உச்சநீதிமன்றம் போட்ட தீர்ப்பை அவங்க மதிக்கல, இவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் போட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் அடிப்படையில் திருப்பி அவங்களுக்கே கொடுத்தாங்க. அதானிக்கு போச்சு எக்கச்சக்கமான நிலக்கரி சுரங்கம், அப்படியே அதானிக்கு போச்சு. அப்ப இதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி அதானி ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவருக்கு கேன்சல் ஆன டெண்டரை உச்சநீதிமன்றம் கேன்சல் பண்ண டெண்டரை திருப்பி மோடி வந்தோடனே திருப்பி கொடுத்தாரு. ஸோ இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா இது மாதிரியான டெண்டர்ல துவங்கி முதலீடுகள் வரைக்கும் பல விஷயங்கள் தொடர்ச்சியாக அதானிக்கு ஃபேவராக நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க கேட்கக்கூடிய கேள்வி 60,000 கோடி ஏற்கனவே அதானி முதலீடு பண்ணியிருக்காரு, அது LIC முதலீடு பண்ணிருக்கு அதானி மேல. இப்ப ஏன் அந்த அதானி முதலீடு பண்றதுங்கிறது நார்மலான விஷயம் தானே, டாட்டாவுக்கும் பண்ணியிருக்காங்க மொத்தம். இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. அதானி நிறுவனத்தின் மீது ஹிண்டன்பர்க் ஒரு அறிக்கை கொடுக்குறான். பல லட்சம் கோடி பணம், கருப்பு பணம், வெள்ளப்பணமாக பல ரகசிய தீவுகளில் மாற்றப்பட்டு இந்தியாவுக்குள்ள வருது. பிரிட்டிஷ் விர்ஜீனியா, சைப்ரஸ், அது மட்டும் இல்லாம மொரீசியஸ், இது மாதிரி பல தீவுகள். இந்த தீவுகளுக்கு பேரு பாத்தீங்க அப்படின்னா வரிகளற்ற புகலிடம்பாங்க, டாக்ஸ் ஹேவன்ஸ். ஏன் அதை டாக்ஸ் ஹேவன்ஸ் சொல்றாங்க அப்படின்னா அதானியினுடைய அண்ணன் இருக்கார், கௌதம் அதானியினுடைய அண்ணன். இவர் என்ன பண்றாரு, வெளிநாட்டுல உட்கார்ந்துருக்காரு, சைப்ரஸ் தீவுல உட்கார்ந்துருக்காரு, இவர் மொரீசியஸ்ல உட்கார்ந்துருக்காரு, கோல்டன் பாஸ்போர்ட் வச்சிருக்காரு. அங்க போய் ஏதோ ஒரு பேர்ல ஒரு போலி கம்பெனி உருவாக்குறது, XYZன்னு ஒரு போலி கம்பெனி உருவாக்குறது. இந்தோனேஷியால 3000 ரூபாய்க்கு நிலக்கரியை வாங்குறது, சென்னைக்கு கொண்டு வந்து இறக்கும் போது அந்த நிலக்கரி 6000 ரூபாய். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒரு தோராயமா சொல்றேன், அது எக்ஸாக்டா டேட்டா பார்த்தீங்கன்னா 3200 3400 இருக்கும். அங்க ஒரு டன் நிலக்கரியை வாங்கி இல்ல ஒரு ஷிப்மெண்ட்டை வாங்கி அந்த ஷிப்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3000 ரூபாய் இருக்கு அப்படின்னா சென்னை துறைமுகத்தில் இறக்கும் போது 6000 மாறுது. எப்படி மாறுது? குட்டியா போடுது. அங்க பில்லு 3000, இங்க பில்லு 6000. இடையில ஒரு நிறுவனம் துபாயில உட்கார்ந்துருப்பான், எங்க சைப்ரஸ்ல உட்கார்ந்துருப்பான், மொரீஷியஸ்ல உட்கார்ந்துருப்பான், அது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் விர்ஜீனியால உட்கார்ந்துருப்பான். அந்த கம்பெனியினுடைய பேர் XYZ. For example உங்க பேர் செல்வராஜன் ஒரு பேர்ல ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா, இந்த நிலக்கரியை முதல்ல இந்த நிறுவனம் செல்வராஜுங்கிற நிறுவனத்துக்கு அந்த தீவில் இருக்கிற நிறுவனத்துக்கு விற்கும். அந்த நிறுவனம் 3000 ரூபாங்கிற நிறுவனத்தை 3500 கொடுத்து வாங்குவான். 3500 ரூபாய்க்கு வாங்கி 6500 ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் கூடிய நிறுவனத்துக்கு விற்பான். இப்ப இந்த போலி நிறுவனம் செல்வராஜுங்கிற நிறுவனம் அதானியோடது.
ஆ.
ஸோ அந்த 3000ல இருந்து 6000 மாறினா இடைப்பட்ட பணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பணம் அப்படியே அந்த போலி நிறுவனத்துல மொரிஷியஸ் தீவுல நிற்கும். அந்த பணத்தை அவர் இந்தியாக்குள்ள வெள்ளையா மாத்தி கொண்டு வருவார், பேங்க்ல கொண்டு வருவார்.
சட்டப்படி அது உள்ளால வருது.
கருப்பு பணம் எல்லாமே பேங்க்ல தான் இருக்கு. இந்த சங்கர் படம் மாதிரி கருப்பு பணம் எல்லாம் கட்டுக்கட்டா கட்டி தண்ணிக்குள்ள வச்சிருப்பாங்க, வீட்டுல பரனில் போட்டு. அதாங்க கருப்பு பணமே கிடையாது, கருப்பு பொருளாதாரம். இந்த கருப்பு பொருளாதாரம் எல்லாத்தையும் பேங்க் டிரான்சாக்ஷன்ல தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ மொரீஷியஸ்ல இருந்து இப்படி பணம் வந்திருக்கு, பிரிட்டிஷ் விர்ஜினியால இருந்து பணம் வந்திருக்கு, சிங்கப்பூர்ல இருந்து பணம் வந்திருக்கு. ஒன்னு சிம்பிளான விஷயம், இந்தியாவுக்கு அதிகமான பணம் முதலீடு பண்ணக்கூடிய நாடுகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ், சிங்கப்பூர், இது மாதிரி சின்ன சின்ன தீவு தான், சைப்ரஸ். இங்க லட்ச மக்கள் கூட வாழல, அங்க 1 லட்சம் மக்கள் கூட வாழ மாட்டான், 3 லட்சம் பேர் தான் இருக்காங்க நினைக்கிறேன் சைப்ரஸ்ல. ஆனா அங்க பல்லாயிரம் கோடி மதிப்பிலான பெட்ரோல் போகுது. எதுக்கு? போய் கடல்ல ஊத்துறானுங்களா, குடிக்கிறானுங்களா? கிடையாது. அங்க போயிட்டு அங்க இருந்து வேற நிறுவனத்தின் பேர்ல வேற ஒரு நாட்டுக்கு போகும், கைமாத்தி விடப்படும்.
அப்படியே கைமாத்தி விடுறது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பெட்ரோல் கப்பல்ல போற பெட்ரோல் சைப்ரஸுக்கெல்லாம் போகாது, நேரா அந்த நாட்டுக்கு தான் போகும்.
ஆ.
ஆனா இடையில பில்லு மட்டும் மாறிக்கும், பில்லு மட்டும் மாறிக்கும், ஓவர் இன்வாய்சிங், அண்டர் இன்வாய்சிங்.
பில்லு மட்டும் மாத்துவாங்க.
இதுல பல்லாயிரம் கோடி. இதை எப்படி போர்ட்போலியோ மேனேஜ்மெண்ட் மூலியமா, ஷேர் மார்க்கெட் மூலியமாக இந்தியாவுக்குள்ள இந்த பணத்தை கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் அதானியினுடைய அண்ணனோட வேலை. தொடர்ச்சியாக இது மாதிரி கருப்பு பணங்களை வெள்ளை பணமாக தொடர்ச்சியா மாத்திக்கிட்டே இருக்காங்க இவங்க. இது குறித்து ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்தாங்க. உச்சநீதிமன்றம் விசாரிச்சுச்சு, உச்சநீதிமன்றம் செபியை கேட்குது, போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க அப்படின்னா எங்களுக்கு ரூட்டே கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அந்த நிறுவனங்கள் எங்க இருக்குன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. ஏங்க ஹிண்டன்பர்க்கு கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆய்வு பண்ணியிருக்காங்க, பனாமா பேப்பர்ஸ் அதெல்லாம் கிடைக்குது. இது ஏங்க கிடைக்கல? அப்போ செபியோ உச்சநீதிமன்றம் போட்ட குழுவோ யாருமே இதை விசாரிக்கல, ஒழுங்காக விட்டுட்டாங்க. சரி, அதை விட்டுருங்க. பினான்சியல் டைம்ஸ் வெளியிட்டான், நிலக்கரி சுரங்க ஊழல், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்ததுல ஊழல்.
ம்.
இந்த அதிமுக அரசாங்கம் காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு நிலக்கரியை வாங்கி கொடுத்ததில் ஒரு மட்டமான நிலக்கரியை, ரொம்ப குறைவான எரிபொருள் கொண்ட கார்பன் கொண்ட நிலக்கரியை வாங்குறது, அதோட மதிப்பு ஒரு 100 ரூபா தான் வச்சுங்களேன். ஆனா தமிழ்நாடு அரசுக்கு விற்கும் போது 400 ரூபாய்க்கு 400 ரூபா 500 ரூபாய்க்கு விற்கிறது. 100 ரூபா மதிப்பிலான நிலக்கரியை இங்க 400 ரூபாய்க்கு விற்கிறது. குவாலிட்டியே கிடையாது. அங்க ஏற்றும் போது அது நல்ல குவாலிட்டியா இருக்கும், இங்க இறக்கும் போது குவாலிட்டி போரா இருக்கும். ஒரு டன் போட்டு எரிக்க வேண்டிய இடத்துல 2 டன் போட்டு எரிச்சாதான் அந்த கரண்ட் உற்பத்திக்கான செலவு நிற்கும். ஸோ அப்போ இது மாதிரி கோல்மால்கள் நிறைய நடந்துச்சு. ஃபினான்ஷியல் டைம்ஸ் வெளியிட்டான்.
ம். ம்.
ரொம்ப அத்தனை ஆதாரம். என்ன இது வரைக்கும் என்ன மோடி அரசாங்கம் ஆய்வு பண்ணியிருக்கு, எந்த நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒன்றும் கிடையாது. இது மாதிரி தொடர்ச்சியாக அதானி நிறுவனத்தின் மீது நிறைய முறைகேடுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்படி முறைகேடு தான் கடந்த மே மாசம் வந்த ஒரு முக்கியமான முறைகேடு, சோலார் எனர்ஜி முறைகேடு. இந்த முறைகேடு வந்து வெளியே வந்த உடனேயே மிகப்பெரிய சரிவு ஏற்படுது. யாருக்கு அப்படின்னா அதானிக்கு. அவருடைய பங்குச்சந்தை ஷேர் எல்லாம் விழுகுது.
ஷேர் எல்லாமே இதாகுது.
உடனே LIC முன்னாடி போய் 30,000 கோடி எதுக்கு முதலீடு பண்ற, கடனா எதுக்கு அவனுக்கு கொடுக்குற, யாருக்கு சொல்லி கொடுக்குற? அப்ப இது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய நிதி அமைச்சகம் நிர்மலா சீதாராமன் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பினுடைய ஒரு பிரஷர் தான் அப்படின்னு வாஷிங்டன் போஸ்ட் ஆதாரத்தை வெளியிடுறாங்க.
இந்த பணம் வந்து முதலீடு பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் அமைப்புகளும் சரி, அமைச்சகத்திட்ட வந்து கேட்க வேண்டிய தேவை இல்லையா? இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் முடிவெடுக்க வேண்டிய தேவை எதுவும் இல்லையா?
இல்ல, இதுல வந்து நிறைய விஷயம் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே தான் வரும். எல்லாமே public sector university, departmental undertaking. Departmental undertakings வந்து குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் மூலியமா ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு போயிடும். இதுல LIC பொறுத்த வரைக்கும் டைரக்டா வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபினான்ஷியல் சர்வீஸ் அப்படின்னு நிதி அமைச்சகத்தின் கீழே தான் வருது.
ம்.
ஸோ நிதி அமைச்சகத்தின் கீழே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபினான்ஷியல் அஃபேர்ஸ், அது LIC, நிதி ஆயோக், இவங்க எல்லாரும் சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி தான் அந்த பணத்தை போட்டிருக்காங்க. இதுல குறிப்பா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த LIC நிறுவனத்திற்கு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து ப்ரெஷர் வந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை தான் அவங்க வெளியே கொடுக்குறாங்க.
ம். ம்.
நீங்க பேங்க்கு, LIC, mutual funds இது எல்லாமே direct control under finance ministry, department of financial services, Nirmala Sitharaman கட்டுப்பாட்டில்.
ம்.
EDA department ஆமாம், PMLI கட்டுப்பாட்டு தான்.
எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
PMLI அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வந்து நிர்மலா சீதாராமன் கட்டுப்பாட்டில் தான். ஸோ அப்போ இது எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு. இப்போ எதிர்கட்சி தரப்புலேருந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் நீங்கள் இதை ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஆய்வு பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நேற்று வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இப்போ LIC என்ன சொல்றாங்க அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது, யாரோட ப்ரெஷரும் அல்ல, நாங்களே தான் முதலீடு பண்ணோம் அப்படிங்கிறாங்க. நீங்களே எப்படி முதலீடு பண்ணுவீங்கன்னு நான் கேட்குறேன். நீங்க ஏற்கனவே போன மே மாசம் என்ன நடந்துச்சு, 12,000 கோடி லாஸ் ஆச்சு. யாருனால? இதே அதானினால தான்.
ம்.
நவம்பர்ல ஒரு 12,000 கோடி லாஸ் ஆச்சு.
இல்லை, LIC முதலீடு பண்ணது அவர்களுடைய பங்கு சரிவுனால நம்மளுடைய காசு.
ஆமா, LIC பங்கு, அதானியினுடைய பங்குச்சரிவுனால கிட்டத்தட்ட 11,722 கோடி ஒரே நாளில் LIC நிறுவனத்துக்கு லாஸ் ஆச்சு நவம்பர்ல. அது மட்டும் இல்லாம இன்னொரு 8,700 கோடி இதே மாதிரி அதானி நிறுவனத்தால ஒரே நாள்ல லாஸ் ஆச்சு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், நவம்பர்ல இருந்து மேல இருந்து அப்பப்ப இந்த அதானி நிறுவனத்தில் போடக்கூடிய பணம் லாஸை சந்திச்சுட்டே இருக்கு. நீங்க ஏன் அதானி நிறுவனத்துக்கு போறீங்க? டாட்டாலே பண்ணுங்க, வேற ஏதாவது நிறுவனத்துல முதலீடு பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இவ்வளவு நிறுவனம் இருக்கு, ஏன் LIC இந்த தமிழ்நாட்டு நிறுவனங்களில் முதலீடு பண்ணுங்க? தமிழ்நாட்டில் TVS இருக்கு, TVSல முதலீடு பண்ணுங்க. தமிழ்நாட்டில் நிறைய சிமெண்ட் கம்பெனிஸ் இருக்கு, முதலீடு பண்ணுங்க. ஆனா நீங்க அதானிக்கு தான் முதலீடு பண்ணுவீங்க. தொடர்ச்சியாக ஒரு மீது குற்றச்சாட்டு வந்து கொண்டே இருக்குது. ஆனா நீங்க அவரையே நம்பி நம்பி பணத்தை போடுறீங்களே, அதனால LICக்கு லாஸ் ஆகிட்டே இருக்கு. இதனால யாரு பாதிக்கப்பட போறா? நீங்களும் நானும் தான் பாதிக்கப்பட போறோம். நம்ம தான் LICல வந்து பணம் போட்டு நம்ம தான் வந்து பாலிசி வச்சிருக்கிறோம், நம்ம எதிர்காலத்தை நம்பி இருக்கிறோம். இவங்க இப்படி தொடர்ச்சியாக ஒரு சரிவை நோக்கி நகர்த்திட்டு இருந்தாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஆபத்து. டோட்டலா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாருங்க LIC போன வருஷத்தை விட இந்த வருஷம் ப்ராஃபிட் கூடி இருக்கு அப்படிம்பாங்க. அது டோட்டலா எந்த நிறுவனமா இருந்தாலும் ப்ராஃபிட் கூட தான் செய்யும். ஏன்னா LIC performance, SBI performance சூப்பரா இருக்கு. அதுக்கு நீங்க ஒன்றும் கிரெடிட் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காலங்காலமாக காங்கிரஸால் உருவாக்கப்பட்டு இன்னைக்கு இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா 200 லட்சம் கோடிக்கு மேல பிஎஸ்யூனுடைய சொத்துக்கள் மட்டுமே இருக்கு. அவ்வளவு தூரம் உருவாக்குனது நேருவும் இந்திரா காந்தியும் அதுக்கு பிறகு வந்த ஆட்களும் தான். இந்திரா காந்தி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளை தேசியமயமாக்குறாங்க. இன்னைக்கு இவ்வளவு பணம் சொத்துக்கள் வந்து வங்கிகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அந்த நடவடிக்கை தான். ஸோ அப்போ இது எல்லாமே வந்து ப்ராஃபிட்டா பார்க்கும்போது இல்லைங்க அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்க சிக்கல் எங்க அப்படின்னா அதானிக்கு போட்டதால் என்ன நட்டம் ஏற்பட்டிருக்கிறதுங்கிறது பார்க்கணும். நீங்க அக்ரிகேட் ப்ராஃபிட்டை பார்க்காதீங்க, அதானினால என்ன லாஸ் நடந்திருக்குன்னு தான் பார்க்கணும்.
இப்போ வழக்கமாகவே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காட்டக்கூடிய நிறுவனத்தில் தான் முதலீடு பண்ணுவாங்க.
ஆமா,
ஆனால் இவங்க கரெக்டாக வந்து கீழே விழும்போது போய் முதலீடு பண்ணுறாங்க.
முதலீடு பண்ணி காப்பாத்துறது, அதானியை காப்பாத்துற வேலையை அவங்க செய்யறாங்க. இது மிகப்பெரிய தவறு, இது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. LIC தரப்பிலிருந்து கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஏற்புடையதாக இல்லை. இது வந்து ப்ராப்பர் இன்வெஸ்டிகேட் பண்ணப்படணும். பாராளுமன்றத்தினுடைய ஸ்டாண்டிங் கமிட்டி இதை வந்து ஒரு ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ணலை அப்படின்னா இது மாதிரியான குற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். இது குற்றம்னே நான் சொல்றேன், முறைகேடை தாண்டி. ஏன்னா அவர் விழும்போதெல்லாம் நீங்க தாங்கி பிடிக்கிறதுக்கு அவர் என்ன, அவர் அரசு நிறுவனமா வச்சிருக்காரு? யாரை கேட்டு இவ்வளோ ஏர்போர்ட்டை கொண்டு போய் அவர் கொடுத்தீங்க, ஹார்பரை கொண்டு போய் அவர் கொடுத்தீங்க? தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஹார்பரும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஒரு ஹார்பர் கூட தமிழங்கிட்ட கிடையாது. சோழர்கள் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய துறைமுகம், அது காமராஜர் துறைமுகமா இருக்கலாம், காட்டுப்பள்ளி துறைமுகமா இருக்கலாம், இல்ல காரைக்கால் துறைமுகமா இருக்கலாம், எல்லா துறைமுகத்தையும் நீங்க ஏன் வந்து அதானி கொடுத்தீங்க?
இல்லை, இதுவும் முடிவு எடுக்கக்கூடியது ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி தானா?
இல்ல, இது முழுக்க முழுக்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட். அந்த சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய முடிவின் அடிப்படையில் எல்லாமே வந்து அதானி கொடுக்கப்படுது. ஏன் கொடுக்கப்படுது?
அமைச்சகத்தினுடைய முடிவு.
அமைச்சகத்தின முடிவு. ஏன் அவருக்கே கொடுக்குறீங்க? எங்க சரவணா அண்ணாச்சி கொடுங்க, இல்ல வந்து நம்ம செட்டிநாட்டு குரூப்ஸ் கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அதே அதானி கொடுக்குறீங்க. ஸோ அப்போ இது இவ்வளோ பெரிய முறைகேடுகள் தொடர்ச்சியாக நடக்குது. நல்லா பெர்ஃபார்ம் பண்ற கம்பெனியை வளர்க்கறதை விட்டுட்டு கீழே வளர கம்பெனியை காப்பாற்ற போய் LICயினுடைய பணம் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் பெரிய லாஸ்ல அதானி போய் மாட்டினார்னா ஒரே நாள்ல LICக்கு 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி நட்டமாச்சுன்னா என்ன பண்றது? இதுல பாதிக்கப்படுறது யாரு? சாமானிய போட்ட பணம் தான்.
சாமானிய மக்கள்.
ஸோ இதனால இது கண்டிப்பாக விசாரிக்கப்படணும். பொறுத்திருந்து பார்ப்போம் விசாரிக்கிறாங்களா அப்படின்னு.
தொடர்ந்து பார்ப்போம். இந்த விஷயம், இந்த பிரச்சனைகள் வந்து எந்தெந்த அளவுக்கு முன்னேறி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.